Domestic Violence Act two thousand five திருமண வீட்டில் வசிக்க விதவைக்கு உரிமை உண்டா இல்லையா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Santhamara Kannan and others versus Meena. இது கேரளா உயர்நீதிமன்றம் வந்து கொடுத்துருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. இந்த வழக்கில் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தா, மீனா அவர்கள் வந்து அவங்களுடைய கணவருடைய இறப்புக்கு பின்னாடி கணவர் கணவருடைய உறவினரோட அந்த வீட்டில் வந்து வசிக்கிறாங்க. இப்போ அவங்களோட பிள்ளைகளோட அந்த வீட்டில் வசிச்சுட்டு வரும் பட்சத்தில் கணவருடைய உறவினர்கள் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, அவங்க வீட்டை விட்டு வெளியேற்றிடுறாங்க. வீட்டை விட்டு வெளியேற்றுறதுனால குடும்ப வன்முறையிலேருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சின் படி அவங்க மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வந்து செக்ஷன் டுவெல் படி வந்து ஒரு பெட்டிஷனை போடுறாங்க. என்னென்னு போடுறாங்க அப்படின்னா வந்து எனக்கு செக்ஷன் செவன்ட்டி படி வந்து அந்த வீட்டில் வந்து வாழ்கிறதுக்கான உரிமை வந்து இருக்குது, பங்கீடு செய்து கொள்ளப்பட்ட அந்த வீட்டில் வாழ்கிறதுக்கான உரிமை இருக்குது, எனக்கு பிரிவு பத்தொம்போதின் படி வந்து ரெசிடென்சி ஆர்டர் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு வந்து போடுறாங்க. மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, நீங்கள் Domestic Violence Act two thousand ஃபைவ்ல செக்ஷன் டூ கிளாஸ் எஃப்ல டொமஸ்டிக் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத, அதாவது குடும்ப உறவு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண தவறிட்டீங்க, அதனால் இதை வந்து தள்ளுபடி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தள்ளுபடி செஞ்சிடுறாங்க. இதை எதிர்த்து மீனா அவர்கள் வந்து செஷன்ஸ் கோர்ட்டுக்கு வந்து போகிறாங்க. செஷன்ஸ் கோர்ட்டில் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வந்து கொடுத்துருக்கக்கூடிய அந்த தள்ளுபடியை வந்து மறுத்து இவங்க வந்து வேறு ஒரு ஆர்டரை வந்து கொடுக்குறாங்க. என்ன ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா, டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட்லேயே செக்ஷன் டூவில் கிளாஸ் எஃப்லையே வந்து டொமஸ்டிக் ரிலேஷன்ஷிப்னால் யாரெல்லாம் வருவாங்க அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணியிருக்காங்க. அதே போல் வந்து செக்ஷன் டூ கிளாஸ் எஸ் படி வந்து ஷேர்டு ஹவுஸ் ஹோல்டில் வாழ்கிறதுக்கான ஒரு ரைட்ஸையும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அவங்க இந்த வீட்டில் வந்து வாழ்கிறதுக்கான ஒரு உரிமையும் இருக்குது வா அப்படின்னு சொல்லிட்டு நைன்ட்டி படி வந்து அவங்களுக்கு ரெசிடென்சி ஆர்டர் வந்து கொடுத்துட்றாங்க. இதை எதிர்த்து கேரளா ஹைகோர்ட்டுக்கு வந்து போகிறாங்க. யார் போகிறாங்கன்னா பிரதிவாதிகள் வந்து போகிறாங்க. பிரதிவாதிகள் வந்து இது மாதிரி அவங்க வந்து ரெசிடென்சி ஆர்டரை வந்து கேன்சல் பண்ண சொல்லி சீராய்வு மனு வந்து போட்டிருக்காங்க. அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஹானரபுள் சுப்ரீம் கோர்ட் வந்து கொடுத்துருக்கக்கூடிய தீர்ப்பின் அடிப்படையில் இவங்க இந்த வழக்குக்கு வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த தீ அந்த தீர்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தா வந்து பிரபா தியாகி வர்சஸ் கமலேஷ் தேவி, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொடுத்துருக்கக்கூடியது. அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பாதிக்கப்பட்ட நபர் வந்து யார் வந்து அந்த பாதிப்பை உண்டு பண்ணியிருக்காங்களோ அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் வந்து பாதிக்கப்பட்ட நபர் என்ன நிவாரணம் கேட்குறாங்களோ அதை கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறத தீர்ப்பை வந்து கொடுத்துருப்பாங்க. உண்மையிலேயே அந்த நபர் வந்து அவங்க கூட ஒன்றா சேர்ந்து வாழ்ந்திருந்தாலோ இல்லை வேறு இடத்துல அவங்க வசிச்சுட்டு இருந்தாலும் அவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த நிவாரணத்தை வந்து கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறத பிரபா தியாகி வர்சஸ் கமலேஷ் தேவி அப்படிங்கிற கேஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ அந்த தீர்ப்பு அடிப்படையில் தான் இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா செஷன்ஸ் கோர்ட் வந்து கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஆர்டரை உறுதிப்படுத்தியிருப்பாங்க கேரளா ஹைகோர்ட்டு. இதன் அடிப்படையில் வந்து திருமணத்திற்கு பின், அதாவது திருமணத்திற்கு பின் வந்து கணவர் கணவர் வீட்டாரோட அந்த வீட்டில் வந்து வாழ்கிறதுக்கு என்ன உரிமை இருக்குதோ அதே மாதிரி திருமண வீட்டில் வசிக்க விதவைக்கு உரிமை இருக்குது அப்படிங்கிறத கேரளா உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பின்படி வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க.